ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே தமிழ் அறிவை விரிவு செய் 10ஆம் வகுப்புது 9 நூல்கள் பற்றி பார்த்தோம். 9 நூல்களோட ஆசிரியர் ஷார்ட்கட் பார்த்தோம். இப்போ அடுத்த 3 லெசனில் இருக்கிறது பார்க்க போகிறோம். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள், இதை எழுதினவங்க யாருன்னா நீலமணி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆகாயம், நீர் இதெல்லாம் என்ன கலரில் இருக்கும்? நீல கலரில் இருக்கும் இல்லையா? ஸோ ஆகாயம், நீர் இதெல்லாம் நீல கலர், அதை வச்சு நீலமணி. பஞ்சபூதத்தில் ஆகாயம் நீர் வரும் இல்லையா, அது இப்படி லிங்க் பண்ணி நீலமணின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்றாட வாழ்வில் அறிவியல், அதுக்கு ச தமிழ்ச்செல்வன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம சொல்கிறது எழுதினவர் யார்? தமிழ். 2 சப்ஜெக்ட் வருது பாருங்கள், இங்கே அறிவியல் வருது. இந்த மாதிரி சொல்கிறது அறிவியல், ஆனால் அது எழுதினவர் தமிழ், தமிழ் சம்மந்தப்பட்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காலம், காலம் எழுதினவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இது காலத்தின் சுருக்கமான வரலாறும் வந்து நமக்கு 10th ஸ்டாண்டர்டில் ஒரு துணை பாடத்தில் வருது. அது எழுதின ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். அதுக்கு தான் ரெண்டையும் எழுதி வச்சுருக்கேன். ஸோ காலம்ன்றது வார்த்தை சம்மந்தப்பட்டது வந்தாலே ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். காலமும் காலத்தின் சுருக்கமான வரலாறும். இவர் அந்த காலத்திலே சயின்டிஸ்டாக இருந்திருக்கார் இல்லையா, அதனால அந்த காலம்ன்ற வார்த்தை வந்துன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறந்த சிறுகதைகள் 13, இது வள்ளிக்கண்ணன். இது என்னென்னா, நம்ம வந்து வள்ளிக்கு, வள்ளின்னா நம்ம இந்த வள்ளி தான் வரும், பட் ஸ்பெல்லிங் இங்கே மாறுது, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளிக்கு கண்ணன் வந்து 13 கதைகள் சொன்னார். கண்ணன்னா கிருஷ்ணர் சுவாமி வச்சுக்கோங்க. வள்ளிக்கு கண்ணன் 13 கதைகள் சிறு கதைகள் சொன்னார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் குட்டி இளவரசன் வே ஸ்ரீராம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, ஒரு கப்பல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கப்பல் வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க, எங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு குட்டி இளவரசன் பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு ஸ்ரீராம்னு பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வைக்கிறாங்க. ஸோ குட்டி இளவரசன், இது இந்த சும்மா ஸ்டோரி மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ குட்டி இளவரசன்னா நேம் வந்து ஸ்ரீராம் வரணும் அப்படின்னு. அப்புறம் ஆசிரியரின் டைரி எம்பி அகிலா. இது என்னென்னா, ஆசிரியரோட டைரியே அவங்க படித்ததுனால தான் எம்பி ஆயிட்டாங்க. அகிலான்றவங்க ஆசிரியரோட டைரி, ஆசிரியரோட டைரினா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியரோட டைரியே படிச்சுட்டாங்க, அதனால் அவங்க எம்பி ஆயிட்டாங்க. எம்பினா நான் சொல்கிறது மினிஸ்டர் ஆயிட்டாங்க அப்படின்றதுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இனிஷியல் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும், எம்பி அகிலா. இதெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ கஷ்டமாக தெரியல. நான் இப்போ சொல்கிறது என்னென்னா, எம்பி அகிலான்னு இருந்ததுன்னா நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், ஓகே அப்படின்னு. நெக்ஸ்ட்டு தேனை சுரதா. இப்போ தேன் எடுத்து நம்மளோட நாக்கில் தடவணும்னா நமக்கு உமிழ்நீர் சுரக்கும் இல்லையா? என்ன ஆகும்? தேன் எடுத்து நாக்கில் தடவணும்னா உமிழ்நீர் சுரக்கும், சுரக்கும். எப்படி அப்படியே மழை போல் அப்படியே தண்ணி நிறைய சுரக்கும் இல்லையா, அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன் மழை வந்தால் சுரதா, தேன் மழைக்கு சுரதா. அப்புறம் திருக்குறள் நீதி இலக்கியம் க த திருநாவுக்கரசு. இப்போது இது என்னென்னா நீதி இலக்கியம், அதை யார் சொல்வாங்கன்னா மரியாதைக்குரியவங்களை திருன்னு சொல்லுவாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திரு. நாவுக்கரசுன்னா வார்த்தைக்கெல்லாம் அரசர், அவர் தான் நல்ல நீதி சொல்லுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாவுன்னா நாக்கு இல்லையா, நாவுக்கு அரசர்னா அவங்க பொய்யே பேச மாட்டாங்க. ஸோ அந்த மீனிங்கில் அவங்கள ரொம்ப மரியாதையாக திரு, நாவுக்கே அரசர்ன்றதுனால அவங்க நல்ல நீதி சொல்லுவாங்க. அப்போ திருக்குறள் நீதி இலக்கியத்துக்கு காத்த திருநாவுக்கரசு. அப்புறம் நாட்டார் கலைகள் ஆக்கா பெருமாள். இது என்னன்னா நம்ம நாட்டார் கடைக்கெல்லாம் போவோம் இல்லையா, சின்ன வயசில் பக்கத்தில் கடைக்கு போங்க, நாட்டார் கடைக்கு போயிட்டு வாங்க. அந்த நாட்டார் கடை வச்சுன்னு இருக்கிறவர் பேர் பெருமாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேபி காமெடியாக கூட இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரிலாம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த நாட்டார் கடையை வச்சுட்டு இருக்கவர் பேர் பெருமாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் 6 லெசன்ஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் பேலன்ஸ் 3 லெசன்ஸ் அடுத்த வீடியோ போடுறேன். உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.